அப்ப Ar Rahman அவன் அன்பாளன், இரக்கமுடைய Allah அன்பாகத்தான் எல்லாத்தையும் செய்வான். Allah நாங்க யாராவது யா Allah என்ன முஸ்லிமான தாய் தந்தையில வயித்துல என்ன பிறக்க செய்யும் நம்ம கடிதம் எழுதணுமா? Allahக்கு மெசேஜ் அனுப்பணுமா? Allah படைத்தான், முஸ்லிமான தாய் தந்தையில வயிற்றுல Allah படைச்சான், நாங்க கேட்க இல்லை. அதே மாதிரி நாங்க கலிமா சொல்லணும், நாங்க கேட்க இல்லை, சொன்னோம். நாங்க தொழணும்னு கேட்க இல்லை, ஆனா நாங்க தொழுகிறோம். Allah அப்படி வச்சிருக்காங்களே, Allah அன்பாளன். யா Allah நீ என்னை கேட்காமலே Islam த்துல என்ன படைச்சாய், நான் உன்னை அறியாம நான் பாவம் செய்கிறேன், நான் தொழுகிறேன், இபாதத் செய்கிறேன், ஆனா அதுக்கு நான் தகுதி இல்லை, ஆனாலும் நீ என்னை தொழ வைக்கிறாய், இபாதத் செய்ய அந்த எண்ணத்தை தாரா யா Allah. நான் கேட்காமலே இவ்வளோ அருளை செஞ்ச நீ எனக்கு நல்ல தாய் தந்தை, நல்ல சகோதரி, நல்ல பிள்ளைகளை, நல்ல ரிஸ்கை தந்த நீ, நான் கேட்காமலே இது எல்லாத்தையும் தந்த நீ யா Allah, நான் உன்னிடத்துல சொர்க்கத்தை கேட்கிறேன், அதை தந்திரியா Allahன்னு கேட்பாங்க சில அறிஞர்கள். அதை கேட்கிறேன் நீ தான், நான் கேட்காமலே இவ்வளவு தந்த ரப்பே, நான் கேட்ட நீ தராம இருப்பியா? நினைச்சா யா Allah நான் செய்யற அமல் சொர்க்கத்துக்கு போதாது, ஆனா உன்னோட ரஹ்மத் அதை கேட்கிறேன், அது சொர்க்கத்துக்கு எடுத்துருங்க யா Allah. நினைச்சா என் பாவம் பெருசுதான்.